தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அடியன் பேர் வந்து சுந்தரமகாலிங்கம். இது இந்த ஊரில் வந்து ஒரு 40 வருஷங்களாக நான் இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சாமிக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து பாண்டியர் பிற்கால பாண்டிய காலத்தில் கட்டப்பட்ட கோயில். கோயிலுடைய நாமம் பார்த்திங்கன்னா நகர சிவன் கோயில். ஆதியில் வந்து சிவன் கோயில் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் நாயக்கர் காலத்தில் தான் அம்பாள் சன்னதி அவர் உருவாக்கி கொடுத்தாரு. இப்போ இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வருஷங்களாக வந்து பிராமணர் இடம்பெயர்ந்துட்டாங்க. அப்போ பிராமணர் போது பூஜ்ய புனஸ்காரம் இல்லாமல் அப்படியே இருந்தது. இப்போ அடியன் வந்து ஒரு 40 வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன தொண்டா செஞ்சு இப்போ திருப்பணி கோயில் திருப்பணி ஆக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கோயிலில் ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. இந்த கல்வெட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஏதாவது எதிர்த்தா நம்ம இருந்தோம்னா நம்மளை பிடிச்சி வந்து ஜெயிலுக்குள்ள அடைப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன் சொல்கிறது வந்து அன்றைக்கி வந்து கச்சேரின்னு சொல்லுவாங்க. இது பக்கத்தில் இருந்தது, இன்றைக்கி இல்லை, அழிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஊருடைய நாமம் பார்த்தீங்கன்னா கள்ளிக்குடின்னு சொல்கிறோம். இது முன்னால் வந்து கல்விக்குடி அப்படின்னு இருந்தது. கல்விக்குடின்றது வந்து மருகி இன்றைக்கி கள்ளிக்குடின்னு இருக்குது. அதனால் வந்து ரொம்ப பழமையான ஊர், ஒரு 850 ஆண்டு பழமையான ஊர்.
எதுக்காக அவங்கள பிரிட்டிஷ் பிடிச்சாங்க?
அதாவது கோயிலுக்கு, அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து அனெக்ஷன் நம்ம ஏதாவது தவறு ஏதாவது பிரச்சனை பண்ணோம்னா நம்மளை வந்து பிடிச்சி அடைச்சி வச்சுருவாங்க. இவங்க வந்து இது நம்மளுக்கு அரசுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்றதுக்காக வந்து பிடிச்சி அடக்கி வச்சுருவாங்க. நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி.
சாயம் சாயம். இங்கே வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். நிறையா பேருக்கு இந்த மாதிரி ஆகிருக்குது. அப்புறம் குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கும் சாமி குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காரு. இது ரெண்டுமே இங்கே கிடச்சிருக்கு, நிறையா பேருக்கு கிடச்சிருக்கு. வந்து இது வழிபாடு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆமாம், இது ஒரு சிறப்பு, இது கோயிலுக்குடைய சிறப்பு.
நன்றி.
அதாவது கோயில் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு வீர மரணம் அடைஞ்ச ஒருத்தர் இருக்காருங்க. அவங்க வந்து இந்த கோயிலுக்காக போராடி பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் நடுகல் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. வீரம் அடைஞ்சவருக்காக இந்த இடத்துல வந்து அவருக்கு அவர் நினைவாக ஒரு நடுகல் வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதாவது அவர் இறந்தது அது வீரமரணம் அடைஞ்சவருக்காக காட்டுறதுக்காக ஒரு கல் வச்சு நட்டிருக்காங்க. இதை நாங்கள் தெரியாமல் வந்து முனியாண்டி கருப்பசாமின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆராய்ச்சி பண்ணும்போது தெரிஞ்சது இவர் வந்து இந்த கோயிலுக்காக போராடி வீரம் அடைஞ்சிருக்காரு அப்படின்றத வந்து காட்டுறோம் உங்களுக்கு. நடுகல் வழிபாடு.